கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோயில் அருகே குமராட்சி மேலத்தெருவில் வசிக்கும் ராஜாமணி அம்மாள், வயது 80, தனிநபராக கணவரும் இழந்து தன் மகளையும் இழந்து ஒரு நபர் மட்டும் திருமணம் செய்து கொடுத்த பிறகு தனிநபராக வசிக்கும் ராஜாமணி அம்மாள் எந்த ஒரு ஆதரவுமின்றி குடும்ப அட்டையும் இல்லாமல் முதியோர் உதவி நிறுத்தப்பட்டதால் இறந்து விட்டதாக கூறிய அதிகாரிகள் மீண்டும் எப்போது முதியோர் உதவித்தொகை கிடைக்கும் என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இல்லைம்மா, பணம் ஓஏபி பணம் வாங்குனீங்களா? ஆ, ஓகேம்மா. இப்போ பணம் வருதாம்மா? வரல. ஆ, கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? சரிம்மா, உங்களுக்கு ஓஏபி இப்போ வரது இல்லை, வரல. சரிம்மா, அதுக்கான நடவடிக்கை நாங்கள் நம்ம செய்தி மூலயமா எடுத்து கொடுக்குறோம். ஓகேம்மா.
அரிசி கொடுத்துருப்பாங்க, அது 2 கிலோ அது கொடுப்பாங்க.
வணக்கம் ஐயா, நாங்கள் தமிழ் குரல் நிறுவனத்தில் வந்திருக்கோம்.
சரி.
இப்போ அவங்களுக்கு இப்போ ராஜாமன் ஏ இருக்காங்க.
ஆமாம், ராஜாமணி.
ஓகே ஐயா, அவங்கள பற்றி விவரங்களை சொல்லுங்கள் ஐயா.
சரி, சொல்கிறேங்க. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி தாலுக்கா குமராட்சி கிராமத்துலேருந்து மேலத்தெருவிலேருந்து நான் சந்திரசேகரன் பேசுகிறேங்க. இந்த மூதாட்டிக்கு வந்து ஒரு 83 வயசு இருக்குங்க. ஆதார்லாம் இருக்குது. இவங்களுக்கு வந்து 3 மாதமாக தொடர்ச்சியாக ஓஏபி பணம் சாங்ஷன் வரலீங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போய் போய் கேட்கும்பொழுது ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கள், 2 மாதம் வெயிட் பண்ணுங்கள், 3 மாதம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் கேட்கும்பொழுது எங்களுக்கு ஒன்றும் விவரம் தெரியல, நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்கள பஸ்ஸில் அழைச்சிட்டு போக முடியாத சூழ்நிலைங்க. நாங்கள் கார் எடுத்துக்கிட்டு அழைச்சிட்டு போனோம். தாலுக்கா ஆஃபீஸில் போய் ஓஏபி செக்ஷனில் போய் நாங்கள் கேட்டோம். ஆதார் அட்டையை கேட்டாங்க, கொடுத்தோங்க. கொடுத்ததை வாங்கி பார்த்துட்டு இவங்க ஆள் இல்லை, இறந்துட்டாங்கன்னு இதில் தெரியுதுன்னாங்க.
இறந்துட்டு தான் சொல்லிட்டாங்க.
ஆமாங்க, சொன்னாங்க.
Okay okay.
நான் உடனே விவோ சர்டிஃபிகேட் வாங்கி டாக்டர் சர்டிஃபிகேட்டு ஆர்ஐ தாசில்தார்ட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறேங்க. மறுபடியும் ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டேன். இவங்களுக்கு முன்னாடி ஒரு வருஷமாக கொடுத்ததே இது வரையிலும் வரல, இப்போ கொடுத்தா அது எப்போ வருதுன்னு தெரியல, இவங்க இருப்பாங்களா அது வரையிலும் இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டாங்க. அதோட நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க.
சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் ஒரு முகாமில் வந்து மனு கொடுக்கலான்னு போனோம். அப்போ அந்த அதிகாரியை பார்த்துட்டு கேட்டேன், ஏங்க யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள வச்சு நான் கம்ப்யூட்டரில் சரி பண்ணிட்டோம், அவங்களுக்கு இப்போ உயிர் உண்டாக்கிட்டோன்னு சொன்னாங்க. நீங்கள் மனு கொடுக்க வேணாம், நீங்கள் போங்க, பணம் வரும்னாங்க. மறுபடியும் நம்பிக்கையோடு வந்துட்டோம். இப்போ 4 மாதம் ஆகுது. இவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடையாதுங்க. தனி நபர் கார்டு கிடையாதுங்க. அதனால் இவங்களுக்கு வந்து ஓஏபின்னு வர வரையிலும் 4 கிலோ அரிசி கொடுத்தாங்க. இப்போ இந்த ஓஏபி கட்டானதுலேருந்து அந்த 4 கிலோ அரிசியும் கிடையாதுங்க. இவங்களுக்கு வேறு யாரும் கிடையாதுங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு போய் இவங்களுக்கு இந்த ஓஏபியை பணத்தை கொடுத்தா தேவலாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் இதை ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க.
சரிங்க, ஓகே. இதை மாவட்ட நிர்வாகத்துக்கு நம்ம தெரிவிக்கலாம்.
சரிங்க.
தெரிவித்து நான் இவங்களுக்கான வழிவகை நடவடிக்கை நம்ம எடுக்க வைக்கலாம்.
சரிங்க.
நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.